நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள்.
வாழைக்குறிச்சி கொள்ளிடம் ஆற்றில் மணல் குவாரி அமைக்க கோரி மாட்டு வண்டி தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். ஜெயங்கொண்டம் அருகே கொள்ளிடம் ஆற்றில் மாட்டு வண்டி மணல் குவாரி அமைக்க கோரி தாப்பழூர் கடைவீதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மாட்டு வண்டி தொழிலாளர்களின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி உள்ளிருப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவிப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வாழைக்குறிச்சி கொள்ளிடம் ஆற்றில் அரசு சார்பில் மணல் குவாரி இயங்கி வந்தது. இதில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு மாட்டு வண்டிக்கு என்று தனியாக மணல் அள்ளுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு மணல் எடுத்து வந்தனர். ஆனால் கொடுக்கப்பட்ட சில மாதங்களிலேயே மாட்டு வண்டி மணல் குவாரி நிறுத்தப்பட்டது. இதனால் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் வாழைக்குறிச்சி கொள்ளிடம் ஆற்றில் மாட்டு வண்டி மணல் குவாரி அமைக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் அவர்களது நியாயமான கோரிக்கை நிறைவேற்றாமல் இருப்பதால் பாதிக்கப்பட்ட தாப்பழூர் மற்றும் ஜெயங்கொண்டம் பகுதி மாட்டு வண்டி தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்தனர். அதன்படி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பழூர் கடை வீதியில் அத்தொழிலாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாட்டு வண்டிக்கு மணல் குவாரி அமைக்க அரசு அனுமதி அளிக்க வேண்டும், கடன் சுமையில் தத்தளிக்கும் தொழிலாளர் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மேற்கண்ட மாட்டு வண்டி தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை அரசு நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக வாழைக்குறிச்சி கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி உள்ளிருப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டம் குடும்பத்தோடு நடத்தப்போவதாக அறிவித்ததால்
பரபரப்பு ஏற்பட்டது.
வட்டி கட்ட இழுத்து வருகிறான். மாட்டு வண்டிக்காரன் தவித்து வருகிறான். இன்று லாரி குவாரி ஓட்ட லாரி குவாரி ஓட்ட மனக்கணக்கு போட்டு விடாதே. மாட்டு வண்டி குவாரியை ஓட்ட எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடு, ஒத்துழைப்பு கொடு, எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடு, ஒத்துழைப்பு கொடு. உன் கையால் கையெழுத்து போட்டு உன் கையால் கையெழுத்து.
வணக்கம் சார். அரியலூர் மாவட்டம் மாட்டு வண்டி ஓட்டுநரின் நல சங்கத்தின் தலைவராக நான் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். இருபத்தி இருபது ஆண்டுகளாக கடினமான முறையில் இந்த எந்த அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, திமுக அரசாக இருந்தாலும் கடினமாக நாங்கள் வந்து மாட்டு வண்டி ஓ- ஓட்டுநர்கள் கவனத்தை பல முறை எடுத்து சொல்லி மாட்டு வண்டி குவாரி அமைத்து தர போராடி ப- வந்தோம். ஆனால் யாரும் வந்து எங்களுக்கு உதவி, எந்த அரசும் உதவி செய்யவில்லை. அதிமுக ஆட்சியில் மட்டும் அரசால் வழங்கப்பட்ட ஒர்க் ஆர்டரை வைத்து கொண்டு மணல் அள்ளலாம் என்ற ஒரு திட்டத்தை வகுத்து மூன்று மாதம் ஓட்டினார்கள். அடுத்து திமுக ஆட்சியில் வந்தது. இப்போ திமுக ஆட்சியில் கடுமையான போராட்டத்திற்கு பின் எங்களுக்கு இரண்டாண்டு மாட்டுவண்டி குவாரி அமைத்து தர ஒப்புதல் கடிதம் தந்துள்ளார்கள். இருப்பினும் ஒரு மூன்று மாதம் மணல் அல்ல ஒரு அனுமதி தந்தார்கள். அது லாரி குவாரி மணல். அந்த மணல் தீர்ந்தவுடன் எங்களுக்கு அந்த அனுமதியும் மறுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் இரண்டாண்டு காலம் மாட்டுவண்டி குவாரிக்கு அமைப்பதற்கு அனுமதி தந்துள்ளார்கள். ஆனால் அதை செவிசாய்க்காமல் காலதாமதம் படுத்துவதனுடைய காரணம் என்னவென்று எனக்கு எங்களுக்கு புரியவில்லை. பல அதிகாரிகள் பலவிதமாக சொல்லி வருகிறார்கள். நான் யாரையும் காமி காண்பித்து கொடுக்க விரும்பவில்லை. அதால் அரசால் உள்ள நெருக்கடியால் தான் அந்த அவர்கள் தந்த கடிதத்தை தாமதப்படுத்துவதாக அதிகாரிகள் சொல்லி வருகிறார்கள். எங்களுக்கு விரைவில் அந்த கடிதத்தை கடிதத்தின் அடிப்படையில் இரண்டாண்டு காலம் மாட்டு வண்டி குவாரி அமைத்து தர கடிதம் தந்துள்ள அந்த அடிப்படையில் குவாரி அமைத்து தர வேண்டும். இல்லையேன் இல்லையேன் நாங்கள் வாழைக்குறிச்சி கொள்ளிடம் ஆற்றில் மாட்டுவண்டி குவாரி அனைத்து ஊர்களிலிருந்து சுமார் ஆயிரம் பேரை திருத்தி உள்ளிருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம் என்று அதுக்கு பெயர். கொள்ளிடம் ஆற்றில் உள்ளிருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம் முப்பது நாளாக இருந்தாலும் நாங்கள் ஆற்று மணல் குவாரியில் அந்த ஆற்று கொள்ளிடம் ஆற்றில் நடத்துவதாக திட்டமிட்டுள்ளோம். இதில் ஒரு பதினைந்து நாளுக்குள் எங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரவில்லை என்றால் வாழைக்குறிச்சி கொள்ளிடம் ஆற்றில் காத்திருப்போர் போராட்டம் நடத்துவதாக திட்டமிட்டுள்ளோம். எந்த பொதுமக்களுக்கும் சாலை விதிகளை மீறவோ பொதுமக்களுக்கு இடையூறு செய்யவோ விருப்பமில்லை. ஆனால் நாங்கள் கொள்ளிடம் ஆற்றில் ஆயிரம் பேருடன் காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம். பதினைந்து நாள் பதினான்கு பதினஞ்சு நாளுக்குள் நல்ல தகவல் கிடைக்கவில்லை என்றால் எங்களுடைய யூகங்கள் காத்திருப்பு போராட்டத்தை அணுகுமாறு அணுக இவர்கள் தூண்டிவிடுகிறார்கள். அப்படி நாங்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்துவோமானால், நடத்த வேண்டிய கால சூழ்நிலை ஏற்படுமே ஆனால் மூன்று மாதமாக இருந்தாலும் தொண்ணூறு நாட்களாக இருந்தாலும் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து கரையேற மாட்டோம். பானை சட்டியுடன் அங்கே சோறாக்கி தின் தின்பதாக அந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு அர்த்தம். காத்திருப்பு போராட்டம் எங்களுடைய வா மாட்டு வண்டி ஓட்டுநருடைய வாழ்வாதாரத்தை இழந்து விட்டோம். இவர்கள் கோரி தருவதாக இரண்டாண்டு காலம் எங்களுக்கு அனுமதி தந்ததனால் அவர்கள் மாடுகளை விற்று வண்டி மட்டும்தான் வைத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த குவாரி அனுமதி கிடைத்ததனால் அவரவர்கள் வட்டிக்கு வாங்கி அதிக வட்டிக்கு மீட்டர் வட்டிக்கெல்லாம் வாங்கி மாட்டை வாங்கி கொண்டு படாத பாடுபட்டு மாட்டுக்கும் தீனி போடாமல் முடியாமல் மாட்டு வண்டி மாடு கடன் கொடுத்தவனுக்கும் பதில் சொல்ல தெரியாமல் குடும்பத்துக்கும் அரிசி வாங்கி சோறு போட முடியாமல் தவித்து வருகிறார்கள். இந்த மாதிரி கால சூழ்நிலையை இந்த அரசு ரொம்ப நெருக்கடி கொடுத்து வருகிறது. முடியாவிட்டால் அதற்கான தகுந்த காரணத்தை சொல்ல வேண்டும். இல்லையேன் காத்திருப்பு போராட்டம் நடக்கும். அதில் எந்த தாமதமும் ஏற்படாது. என் பெயர் ஸ்டாலின்.